எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்று அறுபத்தி ஆறாவது இந்த Zoom மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி அறுபத்தி ஐந்து நிகழ்ச்சிகளை நம்ம நடத்தியிருக்கோம். இன்றைக்கு நூற்றி அறுபத்தி ஆறாவது நிகழ்ச்சிகள். சமீபத்துல நீங்க பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க. அதாவது சசிகலா அவர்களை இணைக்க வேண்டும் என்று திரு ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஆஹ் உள்பட தேனி மாவட்டத்துல தீர்மானம் போட, அதற்காக ஓபிஎஸ் ராஜா அவர்கள் நீக்கப்பட, ஒரு ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதை வலியுறுத்தி சிலரும், வேண்டாம் அவர்களை சேர்க்க கூடாது என்று சிலரும் இருக்காங்க. ஸோ அது சாத்தியமா? ஒன்றுபட்ட அதிமுக தேவையா? ஒன்றுபட்ட அதிமுகன்னு மிச்சம் இருக்கிற எல்லாரையும் சேர்த்தலாம். ஆனா சசிகலா அவர்கள் இந்த இயக்கத்துக்கு தேவையா? இது ஒன்று. என்னுடைய கருத்து வந்து ஒன்றுபட்ட அதிமுக தேவை, இவர்களையும் சேர்த்தலாம், ஆனால் அவர்களை தலைமைக்கு அனுமதிக்க கூடாது. ஒரு ஓரளவுக்கு ஒரு கௌரவமாக ஏதேனும் ஒரு பொறுப்புல இந்த இயக்கத்தினுடைய வாக்குகள் சிதறக்கூடாது, இயக்கத்துக்கு உள்ள உள்கட்சி பிரச்சனைகள் இருக்கக்கூடாது என்கிறத என்பதற்காக நம்ம வந்து சில சமரசங்களை செய்து கொள்ளலாம். அதே போல அம்மா அவர்கள் காலத்துல ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சட்டமன்றத்துல தோத்தோம், அம்மா அவர்களே தோற்றார்கள். அடுத்து தொண்ணூத்தி ஆறுலயே நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் தோல்வி. ஆனா அந்த தொண்ணூத்தி எட்டுல நடந்த அந்த சட்டமன்ற தேர்தல் வெற்றி, உள்ள நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி என்பது வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு ஒரு அடித்தளமாக அமைந்தது. அப்ப அது போல இப்ப வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற உள்ள அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுல நம்ம வந்து வெற்றி பெற முயற்சிக்கணும். ஒரு கணிசமான வெற்றியை திமுகவை வீழ்த்துகிற அளவுக்கு திமுக விட விட அதிகமான வெற்றி வாய்ப்பை நாம் பெற்றால்தான் அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருகிற அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆட்சி அமைக்க முடியும். உள்கட்சி பிரச்சனைகள் ஒரு பக்கம், ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கிற சுயநலவாத அரசியல் இது ஒரு புறம். இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக, வலிமையான அதிமுகவாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெறுகிற அதிமுகவாக இதை உருவாக்க வேண்டியது தொண்டர்களது கடமை. ஏன்னா ஜாஜிய அணிகள் பிரிந்த பொழுது பெரிய நிறைய பேர், ஓ ப ஒரு ஆர் எம் வீரப்பன், காளிமுத்து, பல பேர், பொன்னையன், பி ஹெச் பாண்டியன் உள்பட பல பேர் வந்து அந்த இணைப்பை விரும்பல. ஆனா அன்றைக்கு தொண்டர்கள் தான் ஒரு முடிவெடுத்து இந்த இயக்கத்தை இணைத்தார்கள். இந்த சுயநலவாதிகள் மூன்று பேருமே தலைமைக்கு தகுதியற்றவர்கள். அது சசிகலாவாகட்டும், தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், இந்த நால்வருமே தகுதி தலைமைக்கு தகுதியற்றவர்கள். தங்கள் சுயநலத்துக்காக மட்டுமே இந்த இயக்கத்தை பயன்படுத்தி கொள்ள நினைப்பவர்கள். தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட்டு அம்மா காலத்தை போல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல ஒரு வலிமையான அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். அது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வென்றெடுக்க வேண்டும். அப்பதான் அதுக்கு அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலை நம்ம ஆட்சி அமைக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து அதிமுக போட்டியிட்ட பொழுது நமக்கு கிடைச்ச வாக்கு சதவீதம் நாற்பது சதவீதம். ஆனா இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல்ல தனிச்சு நமக்கு கிடைச்ச வாக்கு சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம்.
ஆமாங்க.
அப்ப பதினைந்து சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பெற்ற நாற்பதுல இருந்து, நான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட எடுத்துக்கல, ஏன்னா அதுல நாற்பத்தி நாலு.
ஓகே.
சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பதுக்கும் இப்ப இருபத்தஞ்சுனா பதினைந்து சதவீத வாக்கு வங்கியை நம்ம வந்து இழந்திருக்கிறோம். அந்த பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி எங்க போயிருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு ஒரு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட்டுக்குள்ள போயிருக்கும். திமுகவுக்கு ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பர்சன்ட் வந்து போயிருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு மறைமுகமான உறவை, ஆதரவை கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த மத்திய அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற அந்த வெறுப்பு, பிரச்சனைகள், அந்த சிறுபான்மையினரது அச்ச உணர்வு, இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு திமுகவை பிடிக்காது. ஆனா இருந்தாலும் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிக தேவைக்கு அதிகமான ஒரு நெருக்கத்தை காட்டி கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த வாக்குகள் வந்து சிதறி போயிடுச்சு. அதனாலதான் நான் கூட சொல்லியிருப்பேன், யாருடைய தலைமையில் இந்த இயக்கம் மீண்டும் ஆளுகிற இயக்கமாக வர முடியும் என்றால் இந்த பதினஞ்சு சதவீத வாக்குகள் வெளியேறிச்சு பாருங்க. திமுகவுக்கு போனா பதிமூன்றரை பர்சன்ட், பிஜேபிக்கு போனா ஒன்றரை பர்சன்ட். இந்த பதினைந்து சதவீத வாக்குகளையும் மீட்டு எடுத்து மீண்டும் அதிமுகவுக்கு நம்ம கொண்டு வந்தோம்னாலே என்றென்றும் வெற்றி பெறுகிற இயக்கமாக அதிமுக விளங்கும். இது குறித்து அந்தந்த பகுதிகளில் இருக்கிற நிலவரங்கள், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இன்னைக்கு வந்து மொத்தமா இருபது பேர் பேசியிருக்காங்க. இருபது பேர் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாமே இந்த இருபது பேரும் பாத்தீங்கன்னா முதல் முறையா இதுல இன்னைக்கு கலந்துகிட்டவங்க. அவர்கள் கருத்துக்களை எல்லாருமே இளைஞர்கள், நல்லா படிச்சவங்க, ஒரு நல்ல பல்வேறு கருத்துக்கள் அதிமுகவின் மீது பற்று கொண்டவர்கள், அவங்க பேசியிருக்காங்க. நல்ல பல கருத்துக்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம நிச்சயமா வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் அதிமுக வெற்றி பெறுவதற்காக நம்ம தேவையான முயற்சிகளை வந்து நம்ம எடுப்போம். ஒன்றுபட்ட அதிமுகவாக, ஒற்றை தலைமையாக, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாக, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணியாக நம்ம வந்து செயல்படுவோம். இதுல நம்ம அந்த அடுத்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து வர ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் அந்த சிஸ்டம் கொஞ்சம் சரியா வேலை செய்யாததுனால கொஞ்சம் அந்த வாய்ஸு அந்த இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகள் இருந்திருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். நிறைய பேசுறதுக்கு ஆர்வமா வந்திருக்கீங்க. இன்னும் எல்லாரையும் கனெக்ட் பண்ணுங்க. நம்ம ஒரு கோடி அதிமுக தொண்டர்களை அந்த ஒரு அப்ளிகேஷன் மூலமா எல்லாரையும் கனெக்ட் பண்ணி ஒட்டுமொத்த வாக்காளர்களை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். ஆஹ் தினசரி இருக்கிற நடைமுறைகளை நம்ம வந்து வாரத்துக்கு இரண்டு முறை நம்ம வந்து கலந்து பேசிட்டு ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.